அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். சூரிய பகவான் எப்போவுமே தன்னுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருப்பார். தன்னுடைய ராசியை ஒவ்வொரு மாதமும் மாற்றிட்டு இருக்கிறதால தான் சூரியனுடைய மாதமாக இந்த மாதம் மார்கழி மற்றும் தனுர் அப்படின்னு சொல்கிறோம். சூரிய பகவான் இந்த மாதம் தனுசுக்குள்ளே போயிருக்கிறதால இதை மார்கழி மாதம்னு சொல்லுவோம். இவர் எப்பெல்லாம் தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருக்காரோ அப்பெல்லாம் தமிழ் மாதங்கள் பிறக்குது. அந்த வகையில் இப்போ பிறந்திருக்கிற மார்கழி மாதத்தின் கும்ப ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி சக்கரத்தில் 11வதாக இடம்பெற்றிருக்கிற ராசி இந்த கும்பராசி. அப்படிப்பட்ட கும்ப ராசிக்கான இந்த மாத பலன் என்ன அப்படின்றத தான் பார்த்துட்ருக்கோம். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் நல்ல பொருளாதாரமும் வளமும் மேன்மையும் உண்டாகக்கூடிய மாதமாக இருக்க போகுது. நன்மைகள் அதிகம் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய நிலை ஏற்படுங்க. உங்கள் மேலே இருக்கிற மதிப்பு மரியாதையானது கூட வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கானது ஓங்கும் நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் இந்த மாதம் குதூகலங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும் மாதமா இந்த மார்கழி மாதம் அமைய போகுது. வேலை செய்யக்கூடியவர்களா இருந்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களுடைய உதவி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். சிலர் அதிகாரி அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவீங்க. வியாபாரத்துக்கு நீங்க எப்பவுமே மூலதனம் செலுத்தி வந்தீங்க அப்படின்னா முதலீடுகளும் உங்களுக்கு லாபம் பெற்று கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகுது. வியாபாரிகள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலானது சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமையுங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உண்டான வேலைகளை நீங்க இப்ப ஆரம்பிக்கலாம். அது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தொழில் நிமித்தமா சிலர் தூர தேசத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய ரொம்பவே யோக காலமா இது அமைய போகுது. புகழும் பாராட்டுக்களும் வந்து சேருங்க. அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்பெயர் எடுக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். மாணவர்கள் நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மேல் படிப்புல விரும்பிய பாடம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். புதன் மற்றும் சனிக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் சந்தனம் மற்றும் குங்குமம் அர்ச்சனைக்காக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுமை காக்க வேண்டிய மாதமாக அமைய போகுது.
பதறாத காரியம் சிதறாத அப்படின்ற பழமொழிக்கேற்ப இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சிதறவே சிதறாம இருக்கணும்னா பதற்றப்படாதீங்க. பதட்டத்தோடு அடுத்தவர்கள் சொல்றத எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவு சரியான நிலைக்கு வராது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. வாழ்க்கை துணையோட பேச்சை கேட்கறது நல்ல வழியில உங்களை கொண்டு போகுங்க. தாய் தந்தையரோட பேச்சை கேளுங்க. மூணாவது மனுஷங்களுடைய பேச்சை நீங்க அறவே தவிர்க்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைய போகுது. புதிய நண்பர்களுடன் பழகும்போது கவனமா இருக்க வேணுங்க. உங்களுடைய கால வாரத்துக்கான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். உங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையா பத்திரமா பார்த்து கொள்ளணும். உங்களுக்கு நல்லதை நினைக்கிறவங்க யாரு, கெட்டதை நினைக்கிறவங்க யாரு அப்படின்றத இந்த மாதம் உங்களால் யூகிக்கவே முடியாது. அதனால நீங்க ஜாக்கிரதையா செயல்படணும். தினமும் அனுமனை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த நிலை மாறலாம் அப்படின்னு சொல்றாங்க. தொழில் வளர்ச்சி மற்றும் அங்கீகாரத்திற்கு ரொம்பவே சாதகமான மாதமா இந்த மாதம் அமைய போகுது. நிதி ஆதாயங்கள் கூடலாம். ஆனா அதிக செலவு செய்யறத தவிருங்க. தனிப்பட்ட உறவுகளில் நீங்க ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் ஆறுதலாகவும் இருப்பீங்க. புதிய திறமைகள் இல்லைன்னா பொழுதுபோக்குக்கு கற்றுக்கொள்வதற்கான எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கப்பெறலாம். உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கவும் மற்றும் உங்கள் திறன்களை அதிகப்படுத்தவும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே ஏற்ற மாதமாக இருக்க போகுது. சம்பளங்கள் உயரும் வாய்ப்புகளும் வரலாம். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியில் ரொம்பவும் முக்கியமான மாதமாக பார்க்கப்படுது. சூரியன் 11ஆம் இடத்துல இருக்காரு. இது உயர் அதிகாரிகளின் உதவி கிடைக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துங்க. சிறப்பான செயல்களை இந்த மாதம் நீங்க செய்வீங்க. கோவில்களுக்காக நீங்க அதிக செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் ரொம்பவே முக்கியமான மாதமாகவும் பார்க்கப்படுது. அதிகார பதவி கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் லாபம் உண்டாகலாம். சில ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் போயிட்டு வர்றதால நல்ல பலன் பெறுவீங்க. மாலை நேர தரிசனம் அப்படின்றது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகப்படியான விரயங்களால அமைதி குறையக்கூடிய மாதம் இந்த மாதம். குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுறதுல கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்துல பளு கூடுங்க. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்குறப்போ மாத தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் குருவிலேயே சஞ்சரிக்கிறாரு. அதனால அவரை பகை கிரகமா செவ்வாய் பார்க்கிறாரு. எனவே எதையும் யோசிச்சு செய்யறது நல்லது. வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கலாம். வளர்ச்சியில தளர்ச்சி ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா வழிபாடுகள் கை கொடுக்கும். இருந்தாலும் மனசுல இனம் புரியாத கவலை இருக்கலாம். அதை தவிர்க்க முடியாது. நண்பர்களை நம்பி எந்த காரியமும் செய்யக்கூடாது. உறவினர்களை அனுசரிச்சு போக வேண்டிய நேரமா இந்த நேரம் அமைய போகுது.
மாத தொடக்கத்துல கடகத்துல இருக்கிற செவ்வாய் மகரத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்குறாங்க. சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் செவ்வாயோட பார்வை அவர் மேல பதியுது. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாவார் செவ்வாய் பகவான். அதனால இந்த காலத்துல தொழில முன்னேற்றமானது அதிகரிக்கும். கடமையில இருந்த தோய்வானது அகலப்பெறலாம். உடன்பிறப்புகள் உதவிகரம் நீட்டுவாங்க. ஊர் மாற்றம், இடமாற்றம் விரும்பத்தகாத விதமா அமைய போகுது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு மகிழும் யோகங்கள் உண்டாகலாம். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறது அவ்வளவு நல்லதான விஷயமா பார்க்கப்படலை. அதனால கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனையும் ஏமாற்றமும் ஏற்படலாம். கொடுத்த தொகையை வாங்க முடியாம போகுங்க. கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி செய்யறதா சொல்லி கடைசி நேரத்துல கை விரிப்பாங்க. ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். மற்றவங்களை நம்பிட்டு எந்த ஒரு செயல்லையும் இறங்காதீங்க. தொடர்ந்து குரு வழிபாடும் வியாழக்கிழமை விரதமும் இருந்து வர்றதால ஓரளவு நன்மைகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்கழி மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா சுக்கிர பகவான் அமைகிறாரு. உங்கள் ராசிக்கே வர்றது யோகம்தான். இல்லத்தில் சுகமும் சந்தோஷமும் அடியெடுத்து வைக்கும். துணிவும் நம்பிக்கையும் கூடலாம். தாய் வழி ஆதரவு திருப்திகரமானதா இருக்கும். தொழில் ரீதியா நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனுகூலம் கொடுக்குங்க. வாடகை கட்டடத்துல நடைபெற்ற தொழில் சொந்த கட்டிடத்திற்கு மற்றும் முயற்சியானது கைகூடும். மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் போறாரு. உங்களுடைய ராசிக்கு 5 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியா புதன் பகவான் அமையப்பெறாரு. அவர் லாபஸ்தானத்திற்கு வர்றப்போ எதிர்பாராத சில திருப்பங்கள் நடைபெறலாம். இடையூறுகள் அகலும். வருமானமானது உயரும் நிலை ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை நீங்க வாங்கி மகிழ்ச்சியா இருப்பீங்க. நீங்க துணிந்து எந்த முடிவு எடுத்தீங்க அப்படின்னாலும் மற்றவர்களை ஆச்சரியப்பட செய்யக்கூடிய முடிவாக தான் அது அமைய போகுது. வெளிநாட்டு அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா அப்படின்ற சிந்தனையானது உங்களுக்கு அதிகப்படியான மன நிம்மதியை ஏற்படுத்தாது. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்க தீட்டக்கூடிய திட்டங்கள் வெற்றி பெறலாம். நீங்க இந்த சிந்தனையில இருக்கிறப்போ உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யறதுக்கான நல்ல நேரமா இந்த நேரம் அமைய போகுது. உத்தியோகத்துல உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவைப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு சமூகத்துல அந்தஸ்து உயரலாம்.
மாணவ மாணவிகள் அக்கறை செலுத்துறதால படிப்புல முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதம் ஒரு கலவையான பலனை கும்பராசிக்காரர்கள் பெற போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.